Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். பொதுவாகவே நம்ம எல்லாருமே மணி பர்ஸ் யூஸ் பண்ணுறோம். அப்படி நம்ம யூஸ் பண்ணுற மணி பர்ஸ் பச்சை நிறத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்புங்களாம். ஏன் அப்படின்னா பச்சை நிறத்துக்கு ஈர்ப்பு தன்மை அதிகங்களாம். நம்ம பயன்படுத்துகிற மணி பர்ஸில் எப்பயுமே பணப்புழக்கம் இருந்துனே இருக்கணும் அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்து அதில் மூணு ஏலக்காவை எடுத்துக்கலாம், மூணு லவங்கப்பூ, மூணு பட்டை இல்லாட்டி ஒன்று கூட எடுத்துக்கலாம். அடுத்து பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை வந்து ஈர்க்கும் தன்மை அதிகங்களாம். எந்த இடத்துல எல்லாம் நறுமணம் இருக்கோ அங்கெல்லாம் நிச்சயம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. இந்த வாசனை பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு பேப்பரில் மடித்து நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம். பேப்பரில் இல்லாமல் அப்படியே கூட பர்ஸில் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். வாசனை பொருட்களை நம்ம பர்ஸில் இப்படி வச்சுக்கிறதுனால பணப்புழக்கம் எப்பயுமே நம்மக்கிட்ட குறையாமல் இருந்துனே இருக்கும். ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. நம்ம சம்பளம் வாங்கின உடனே முதன் முதல்ல அந்த பணத்தில் உப்பு, இனிப்பு, மல்லிகைப்பூ இந்த மூணுத்தில் எதையாவது ஒன்று வாங்குறதன் மூலமாக பணம் வீண் விரயம் ஆகிறது தவிர்க்கப்படும். அனாவசிய செலவு ஏற்படாது.